ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை தனியன். அன்னப்பறவைகள் வசிக்கும் வயல்களை உடைய ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவள் ஆண்டாள். அவள் திருவரங்கநாதனை குறித்து திருப்பாவை என்னும் தொகுப்பில் பல பாடல்களை பாடினாள். செவிக்கு இனிமையான இசையில் நல்ல பாசுரங்களால் ஆன மாலையாக திருப்பாவையை பாடிக் கொடுத்தாள். மேலும் பூக்களாலும் திருத்துழாயாலும் ஆன மாலையை தான் சூடிக் களைந்து கொடுத்தாள். அந்த ஆண்டாள் திருநாமத்தை சொல்லி வணங்குவோம். அரங்கநாதனுக்கு உன் குழலில் சூடிக் களைந்த மாலையை சமர்ப்பித்த பொற்கொடி போன்ற அழகான ஆண்டாளே, பழைய பாவை நோன்பை பாடி அருள் செய்தவளே, பல வகையான வளையல்களை கையில் அணிந்தவளே, உன்னை திருவேங்கடமுடையானுக்கு அடிமை செய்யும்படி ஆக்க வேண்டும் என்று நீ விரும்பி வேண்டியது போல் நாங்களும் அதை தப்பாமல் பின்பற்ற எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.